ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு இன்னைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
ரெயின்சிகாவோட அக்காவுக்கு ட்ரெஸ் வாங்க வந்துட்டாங்க. இங்க பாருங்க, ரெயின்சிகா சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ட்ரெஸ் எடுக்கலாம் அக்காவுக்குன்னு சொல்லுவா. ட்ரெடிஷ்னலா ஒன்று, ட்ரெண்டியா ஒன்று. ரெயின்சிகா பாப்பா அவங்க அக்காவுக்கு அவசரம் கிஃப்ட் மேக் பண்ண போறோம்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு இன்னைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க. அதுக்கு தான் நாங்கெல்லாம் மேக்கப்பை போட்டுக்கிட்டு பலமா கிளம்பிட்டோம். இங்க பாத்தீங்களா, நம்ம ரெயின்சி குட்டி ஆளுக்கு முன்னாடி அழகா கெட்ட போட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
செப்பல் காட்டுங்க.
பாய்ஸ்க்குலாம் கிடைக்காது, கேர்ள்ஸ்க்கு தான் அந்த மாதிரி அழகழகான செப்பல்லாம் கிடைக்கும் தெரியுமா? அங்க பாத்தியா, நம்மளோட ரெயின்சிகா தான் இப்ப அந்த ஃபங்க்ஷன் போறதுக்கு ரொம்ப ஆர்வமாகறாங்க. சீக்கிரம் தான் ரெடி ஆயிட்டல, கதவை திறங்கையா அப்படின்னு சொல்லி தட்டிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்களா, அவளுக்கு வெளியில் போட்டதெல்லாம் ஒரு அளவு ஒரு அழகா இருக்காங்க பாருங்க. தட்டி தட்டி அழகா தவளை குட்டியாட்டம் போயிட்டு இருக்குது பாருங்க.
சரி வாப்பா இங்க. ஹாய், பத்து டைம் ஹாய் சொல்ல சொன்னாலும் ஹாய் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாமா?
ஏன் என்னங்க கிளம்பலாமான்னு சொல்லிவிட்டேன், வாங்க கடைக்கு போனோம்.
ஓ, கிஃப்ட் வாங்கணும்.
ஆமா, ஃபங்க்ஷன்னா வச்சுக்கவேன், கிஃப்ட் வைக்காம இருக்கவே கூடாது.
ஓகே ஓகே, ரெயின்சிகாவோட அக்காவுக்கு நாம் இப்போ கிஃப்ட் ஒன்று வாங்க போகிறோம். அந்த கிஃப்ட்டை வந்து போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போய் கொடுத்துருவோம். ரெயின்சிகா பாப்பா கையாலே கொடுக்க போகிறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து கிளம்புவோம் வாங்க. ரெயின்சிகாவோட அக்காவுக்கு ட்ரெஸ் வாங்க வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, ரெயின்சிகா சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ட்ரெஸ் எடுக்கலாம் அக்காவுக்குன்னு சொல்லுவா. ஆடியன்ஸ் காட்டு, இங்கே வர காட்டு. இங்க பாருங்க, ரெயின்சிகா பாப்பா ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அவங்க கையில் ஒன்று இருக்குது, எடுத்து வச்சிருக்காங்க. சரி ஓகேப்பா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க, இது நல்லா இருக்குதா?
இதுவா நல்லா தான் இருக்குது.
ம், இங்க பாருங்க, புஸ் புஸ்னு அழகா இருக்குல்ல?
ஆ, நம்ம பாப்பா கிட்ட இதே மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்குதானே.
ஆமா, அங்க பாருங்க, அவள ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கா.
இங்க வாப்பா, இங்கே வாப்பா. வீடு நம்ம வீடு மாதிரி நினச்சிக்கிட்டா ஃபுல்லாக வந்து ஓடிட்டே இருக்கிறா.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா உனக்கு? அக்காக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமா?
அக்காக்கு எந்த ட்ரெஸ் ஓகேவா?
இங்க பாரு, இதை விடவே மாட்டேங்கிறா.
எடுத்துக்கிறியா?
இந்த ட்ரெஸ் தான் வேணுமா வாங்குறான்னு நினைக்கிறேன்.
இதை விடவே மாட்டேங்கிற. சரி,
உனக்கு நல்லா இருக்கா? உனக்கு நல்லா இருக்குதான்னு எடுத்துக்கலாமா?
உனக்கு எடுத்துக்கலாமாப்பா? இது நல்லா இருக்கு பாரு. ஆல்ரெடி நீ இதே கலர் தான் போட்டுட்டு இருக்க.
ம்,
நிறையா ட்ரெஸ்ஸு வீட்டில் இருக்குது, எடுத்துக்கோ, கையில் வச்சுக்கோ.
இந்தா.
உனக்குன்னு ஒன்று கையில் வச்சுக்கோங்க. பாருங்க, ரெயின்சிகா பாப்பா அவங்களுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க பாருங்க. அக்காவுக்கு எடுக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க பாருங்களேன்.
இங்க பாருங்க, அது வந்து ஃபேன்சியான கவுனா.
இது ஃபேன்சியான கவுனு,
இங்க பாரு, இங்க பாருங்க, ட்ரெடிஷ்னலான பாவாடை சட்டை.
ட்ரெடிஷ்னலாக இருக்கா? சரி ஓகே, இது கூட எடுக்கலாம். இது ஒன்று அது ஒன்று கூட எடுக்கலாம்.
ஆ, எடுத்துக்கலாம்.
எங்கேப்பா ரெயின்சிகா, எல்லா செக்ஷனும் போகக்கூடாது பாப்பா. ஏதாவது ஒரு செக்ஷன்லேருந்து சூஸ் பண்ணுங்க, எடுத்துட்டு நம்ம கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு பாருங்க, வாங்க. காய்ஸ் இங்கே பாருங்க, ரெயின்சிகாவோட அக்காவுக்கு பாருங்க ரெண்டு செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு கிஃப்டா ரெயின்சிகா பாப்பா ரெண்டு கிஃப்ட் கொடுக்க போறீங்களா?
ஆஹா, அக்காவுக்கு ட்ரெடிஷ்னலா ஒண்ணு, ட்ரெண்டியா ஒண்ணு, அந்த மாதிரி ரெண்டு.
ட்ரெடிஷ்னலாக ஒன்று, ட்ரெண்டியாக ஒன்று. ரெயின்சிகா பாப்பா அவங்க அக்காவுக்கு அவசரம் ரெடி பண்ணியிருக்காங்க. கிஃப்ட்டு மேக் பண்ண போகிறோம். கிஃப்ட்டு கொடுத்தது அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஓகேவா?
ஆ, கேக்குறா, அவளே
ஓகே.
ஓகே, ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமாப்பா? ரெண்டு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நீ ஒரு கிஃப்ட் கொடு, ரெயின்சிகா பாப்பா ஒரு கிஃப்ட் கொடு, ஓகேவா?
ஆ நாங்க அப்புறமா வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்குறோம்.
ஆ
வாங்கிட்டா சரி.
சரி, ஓகே, வாங்கிக்கலாம். பாருங்க, ரெயின்சிகா பாப்பா கிஃப்ட்லாம் பேக் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, சாக்லேட் மாதிரி ஒரு கிஃப்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் ஒரு கிஃப்ட்டு. ஓகே, ரெயின்சிகாவோட அக்காவுக்கு காது குத்து விழா. சரி, ஓகே, ரெயின்சிகா பாப்பா கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
Bhavishna.
ஆ ஆ இந்தாப்பா, இது இங்கே இது கொடுத்துட ரெயின்சி.
இத இத இத
ஆ இங்கே பாருப்பா ரெயின்சி. இங்கே பாருங்க, ஆன்ட்டி பிஸ்கட் வாங்குறதுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. சரி வச்சுக்கப்பா. இங்கே பாருங்க, ரெயின்சி வந்து கிஃப்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வரவேற்பு இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுப்பா. ஹாய் சொல்ல.
ஹாய் சொல்லு.
நீ
ஃபங்க்ஷன்ல வந்து நம்ம gift கொடுத்தாச்சு. அடுத்து என்ன, சாப்பாடு தான். வாங்க போய் சாப்பிடலாம். ரிட்டன் gift வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல அது.
வரவங்களெல்லாம் கொடுப்பாங்க அந்த கிஃப்டா அது.
ம்
ரெயின்சிகா பாருங்க, தூக்கமே வந்துடுச்சு. ரெயின்சிகா பாப்பா அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே கைஸ், ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளம்புவோம். ஓகே, பாய் பாய் சொல்லிட.
பாய் சொல்லுப்பா.
பாய்.
டயர்டா பாய் சொல்றான்.